Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஏலியன்களிடம் இருந்து பூமியை பாதுகாக்க பாதுகாப்பு அதிகாரிகளை NASA நியமிக்க உள்ளது என்றும் அவர்களுக்கு ஊதியம் 1,87,000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் வேற்றுகிரகவாசிகளால் பூமிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் என்றும், அதேபோல மனிதர்களால் வேறு கிரகங்கள் மற்றும் நிலவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு 1,87,000 அமெரிக்க டாலர்கள் ஊதியமாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சிக்காக பூமியிலிருந்து அனுப்பப்படும் மனிதர்கள் மற்றும் ரோபோ எந்திரங்கள் மூலம் பூமியைச் சேர்ந்த உயிரினங்கள் வேறு கிரகங்களுக்கோ அல்லது நிலவுக்கோ செல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல வேறு கிரகங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு பின்னர் மீண்டும் பூமிக்கே திரும்பும் விண்கலங்கள், ரோபோக்கள் மற்றும் மனிதர்கள் மூலமாக வேற்றுகிரக உயிரினங்கள் பூமிக்கு வந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். நாம் மும்முரமாக ஆய்வு மேற்கொண்டு வரும் செவ்வாய் கிரகத்தில் நீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் உள்ளதால் அங்கு உயிரினங்கள் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்று ஆய்வாளர்கள் கருதுவதால் செவ்வாய் கிரகத்திற்கு சென்று திரும்பும் விண்கலங்களில் வேற்றுகிரக உயிரினங்கள் இருக்கிறதா என்று பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். அதுபோல பூமியில் இருந்து செல்லும் மற்றும் பூமிக்கு திரும்பி வரும் அனைத்து விண்கலங்களையும் பாதுகாப்பு அதிகாரி சோதனையிட வேண்டும். கிரக பாதுகாப்பு அதிகாரி வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நபர் ஒரு அரசாங்கத்தின் இராணுவம் அல்லது உயர் அதிகாரியாக இருந்திருக்க வேண்டும். கணிதம், பொறியியல் அல்லது உயிரினங்கள் குறித்த அறிவியல் தொடர்பான பாடத்தில் உயர்கல்வி முடித்திருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படுபவர் அடிக்கடி பயணம் மேற்கொள்ள வேண்டும். அதிகமாக படிக்க எழுத வேண்டியிருக்கும். மேலும் அவர் விண்வெளி ஆராய்ச்சி, பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் மேம்பட்ட அறிவுடன் இருக்க வேண்டும். இவர்களால் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று NASA கூறியுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.